kalvivithaigal வலைதளம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கல்வி விதைகள் வலையொலி. மாணவர்களே, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு இன்னும் இன்றோடு சேர்த்து 33 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. அதற்கு நாம் என்னென்ன நாளில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும், தேர்வு அறையில் ஒவ்வொரு வினாவுக்கும் எவ்வளவு நேரம் ஒதுக்கீடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் காணொலிகளாக பார்த்தோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொதுத் தேர்வு வினாத்தாள் 1 பார்த்தோம். இன்னைக்கு வந்து மாதிரி பொதுத் தேர்வு வினாத்தாள் 2 பார்க்க போகிறோம். அந்த வினாத்தாள் மட்டும் பார்க்காம அந்த ஒரு மதிப்பெண் விடைகளையும் நம்ம சேர்த்து பார்த்துருவோம். நீங்கள் இந்த வினாத்தாள்கள்லாம் சேகரித்து வச்சு இதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதிலிருந்து வினாக்கள் உங்களுக்கு பொதுத் தேர்வுக்கு கேட்கப்படும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு பாருங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி மாணவர்களே, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கான அரசு பொதுத் தேர்வு மாதிரி வினாத்தாள் 2க்கான வினாத்தாள் மற்றும் விடைகளை பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு பொதுத் தேர்வு 2024 10ஆம் வகுப்பு மொழி பாடம் மாதிரி வினாத்தாள் 2. உங்களுக்கு பப்ளிக்கில் எப்படி கொஸ்டின் வருமோ அதே மாதிரி தான் அறிவுரைகள் மற்றும் குறிப்புகள்லாம் நம்ம போட்டு உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்துக்கிறோம். உங்களுக்கு இதை பார்த்தா அந்த பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் ஃபீலிங் வரணும். அதுக்காக இதை எல்லாமே நம்ம அதில் என்னென்ன கொடுப்பாங்களோ அதை அப்படியே கொடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம விடைகளையும் வினாக்களையும் விடைகளையும் பார்த்துருவோம். பாருங்க, ஃபஸ்ட்டு வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. அடுத்தது பழமைக்கு எதிரானது எழுதுகோளில் பயன்படும் புதிர்க்கான விடை தேர்ந்தெடுக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி கேட்டுக்கிறாங்க. புதுமை. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள், புக் பேக் கொஸ்டின். குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். அடுத்தது பிரிந்தன புள்ளில் காணில் பெரிதெழுந்து இறங்கி தேம்ப பாடலடியில் அடிகோடிட்ட சொற்களின் பொருளை தேர்வு செய்க. காணில் அப்படின்னா கான் காடு, தேம்பு அப்படின்னா வாடை, காடு வாடை, இ ஆப்ஷன். இது வந்து புக் பேக்கு. இது வந்து புதுசாக இந்த வருஷம் மாற்றின கொஸ்டின் இது. அடுத்து பாருங்க, கிரியேட்டிவ் கொஸ்டின், பெயரெச்ச தொடரை தேர்க்க. இது வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா கேட்ட பாடல். அடுத்து பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? இலா, புக் பேக் கொஸ்டின்.
நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். சீர்மோனை சொற்களை எழுதுக. சீர்மோனை, சீர் அப்படின்னா இப்படி பார்க்கணும், எப்பயுமே இந்த வரிசையில பார்க்கணும். அடி அப்படின்னா ஒன் பை ஒன்னா பார்க்கணும். சரி, இதில் மோனை அப்படின்னா முதலெழுத்து ஒன்று தான் மோனைன்னு சொல்லுவோம். ரெண்டு சீர்களையும் பாருங்க, முதலெழுத்து உரியமாக இருக்கான்னு பாருங்க. பாருங்க, இதில் நா இருக்குது, இதில் மூ இருக்குது, இதில் நா இருக்குது, இதில் மா இருக்குது, இதில் நா இருக்குது, இதில் மூ இருக்குது, இது நா, இது மூ. ஸோ இதில் மூணுமே ஒத்து வரல. இதில் பாருங்க, இதில் நா இருக்குது, இதுலேயும் நா இருக்குது. ஸோ அப்போ இதுதான் சரியான விடை. நாள்தோறும் நாடி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க, பழமொழியை பொறுத்துக. நம்ம வந்து வரிசையாக நம்பர் போட்டு வரலாம், அப்புறமேட்டு ஆப்ஷன் பார்த்துடலாம். ஆறில்லா ஊருக்கு அழகு பால். ஆ. அடுத்தது உப்பில்லா பண்டம் குப்பையிலே, இது ஆ. நொறுங்க தின்றால் 100 வயது, இது இ. அடுத்தது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், இது வந்து இ. இப்போ நமக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து 4 வரணும். ஆக்கு 4, ஒன்றாவது ஆப்ஷன் இருக்குது, ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது. சரி, அது ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க, 2ல் 1 இருக்குது, இதை 2ல் 3, நமக்கு 2 3 தான் வரணும். ஸோ அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஒரு மொழித்திறன் பயிற்சியில் வந்து திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், புதுச்சேரி, திருநெல்வேலி ஊர் பெயர்களின் சரியான மருவ இன்னைக்கு இதை எப்படி கூப்பிட்றாங்க அப்படிங்கிறது தான். திருச்சிராப்பள்ளியை திருச்சின்னு கூப்பிட்றோம், கோயம்புத்தூரை கோவைன்னு கூப்பிட்றோம், புதுச்சேரியை புதுவைன்னு கூப்பிட்றோம், திருநெல்வேலியை நெல்லைன்னு கூப்பிட்றோம். அப்போ Trichy, Kovai, Puduvai, Nellai. So option correct. அடுத்து பாருங்க, 10வது கேள்வி. ஆண் குழந்தையை வாடி செல்லம் என்று கொஞ்சுவது. ஆண் குழந்தையை வாடி செல்லம் என்று கொஞ்சுவது. இதுல வந்து என்ன வலுவமைதி? ஆண் குழந்தையை வந்து நம்ம வாடான்னு தான் கூப்பிடணும். ஆனால் வாடின்னு கூப்பிடுறோம். என்ன இருந்தாலும் குழந்தையா இருக்கிறதுனால அது கூப்பிட்டா நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அதனால அதுக்கு பேர் தான் வலுவமைதி. தவறாக இருந்தாலுமே அது வந்து ஏதோ ஒரு காரணம் கருதி ஏற்றுக்கொள்வது வலுவமைதின்னு சொல்லுவோம். இதுல எதை வந்து குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆண் அப்படிங்கும்போது பால் வலுவமைதிக்கு வரும். அடுத்தது மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இதெல்லாம் வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ். ஸோ எப்படியும் வரும். அடுத்து பாருங்க, உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத்தேனை ஊர்ப்புறத் தருவேன், பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிடம் அப்படின்னு இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வித்தியாசமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடலை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். காலக்கணிதத்தில் வந்தது.
இப்பாடலில் கவிஞருக்கு உவமையாக கூறப்பட்டது பார்த்தீங்கன்னா பாருங்க, வண்டா எழுந்து. இப்போ வண்டு. பாடல் இடம்பெற்றுள்ள ஏபி சொற்களை எடுத்து எழுதுக. பாருங்க, தருவேன் தட்டுவேன். ஏபி சொற்கள்லாம் கடைசியில பார்க்கணும், முதல்ல பார்க்கக்கூடாது. சில பேர் இந்த இடத்துல உண்டா வண்டான்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ஒரே மாதிரிலாம் சார் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. இங்கே உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்லயே வந்திருக்குது. உண்டா வண்டா. ஏபி சொற்கள் அப்படின்னாலே கடைசியில பார்க்கணும், கடைசி சொற்களை தான் பார்க்கணும். இப்போ இதில் வந்து தருவேன் இங்கே இருக்குங்க, தருவேன் தட்டுவேன், கடைசியாக இருக்கிற சொற்கள் தான் நமக்கு ஏபி சொற்கள். அடுத்தது இப்பாடல் இடம்பெற்றுள்ள கவிதையின் பேர் பார்த்தீங்கன்னா காலக்கணிதம். ஓகே, அடுத்தது பாருங்க, இது வந்து பாசகர் வாசகர், இது வந்து புக் பேக் கொஸ்டின். அடுத்து கரம்பெடுப்பை இல்லாத திருக்குறளுக்கான பொருள் எழுதுக, அவையும் குறிப்பு வரைக, விடைக்கேற்ற வினா அமைக்க. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, அல்லவான்னு போட்டதுன்னா கூட போதும். அல்லவா ஃபுல்லாக எழுதி அந்த ஃபுல் ஸ்டாப் மட்டும் எழுதிட்டு எடுத்துட்டு எழுத ரைட்டாக கரெக்டாக வர மாட்டேங்குது, நீங்கள் பார்த்து கரெக்டாக எழுதிக்கணும். அல்லவா அப்படின்னு போட்டாலும் 2 மார்க் வந்துடும், ஒவ்வொருக்கும் ஒரு மார்க்கு. இது வந்து ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஊர்தி ஓட்டுநருக்கான நெறிகள். ஊர்தி அப்படின்னா வாகனம், வாகனம் ஓட்டுறதுக்கான நெறிகள் 2 வேணும், அதுக்கு எழுதிருங்க. அடுத்து முயற்சி என தொடங்கும் குறளை எழுதுக. அடுத்து மொழித்திறன் பயிற்சியில் பாருங்க, இதுல ஒரு இத்திருக்குறளுக்கு அடிக்குரிய அசைகளை வாய்ப்பாடுகள் எழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரசிசியர் கடைசியாக இருக்குது. பொருள் அப்படிங்கிறது ஓரசிசியர், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து பாருங்க, கீழே வரும்போது பொருந்தாத கருப்பொருளை திருத்தி எழுதுக. அடுத்தது பாருங்க, வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. அடுத்தது ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின், பாலகுமாரன் புதினங்கள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுவது எவ்வகை வினா. பிரபஞ்சங்கள் புதினங்கள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது எவ்வகை விடை. இந்த 25ல பாருங்க 2 கேள்வி கொடுத்துக்கிறோம். இதுல குறிப்பு கேள்வி பார்த்தீங்கன்னா இது செவி மாற்றுத்திறனாளிக்கான வினா, அதனால இதை நாம் எழுதக்கூடாது. மேலே இருக்கிற இந்த பாலகுமாரன் கேள்வி தான் எழுதணும். அடுத்து பாருங்க, கலைச்சொல் தருக 26ல. அடுத்தது 27ல நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்குரிய காரணம் உண்டு. தொடரை 2 தொடராக மாற்றலாம், ஒன்றுமே இல்லை, ஈஸியாக மாற்றலாம். நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதல் உண்டு. அதே மாதிரி அடுத்து ஒரு புதுசாக வச்சிருங்க, நான் எழுதுவதற்கு காரணமும் உண்டு அப்படின்னு மாற்றிருங்க, அவ்வளோதான். இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இது ஈஸியாக எழுதலாம். விடு என்பதற்கு வீடு என எழுதினான், கொடி என்பதற்கு கோடு என எழுதினான். இப்படி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுவும் சரியான விடைதான். அடுத்து பாருங்க, உரைப்பத்தி வந்து 29வது கேள்வியாக கொடுத்துக்கிறோம். அது அடுத்து 30வது கேள்வி பாருங்க, இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா என்பது குறித்து சிந்தனை முன்வைத்து எழுதுக. நீங்களே இதை வந்து எழுதலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு நோட்ஸுமே தேவையில்லை. இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எழுதலாம். அடுத்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், இது முக்கியமான கேள்வி.
அடுத்து ஒரு பிரிவு 2ல் 2 கேள்வி. நெடுநாளாக பார்க்க எண்ணியிருந்த உறவினர் ஒருவர் எதிர்பாராத வகையில் உங்கள் வீட்டுக்கு வருகிறார். நீங்கள் அவரை எதிர்கொண்டு விருந்தளித்த நிகழ்வினை விரிவாக எழுதுக. அடுத்தது மருவூர்ப்பாக்க கடைத்தெருவும் உங்கள் ஊரில் கடைத்தெருவும் ஒப்பிட்டு 3 தொடர்கள் எழுதுக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சென்றாண்டு நடந்த பப்ளிக்கில் இருந்து சில கொஸ்டின்லாம் எடுத்து இதில் போட்டுக்கிறேன். ஸோ அதெல்லாம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏற்கனவே நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து போட்டுக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா 1 mark, 2 mark, 3 marks, 5 marks, 8 marks, இது வரைக்கும் நடந்த 6 கொஸ்டின் பேப்பர்ல இருந்து தனித்தனியாக எடுத்து போட்டுக்கிறோம். அதை வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கிற சில கேள்விகள் தான் அதில் இடம்பெற்றிருக்கும். அடிமாறாமல் எழுதுக பார்த்தீங்கன்னா கம்பராமாயண பாட்டு, அது இல்லைன்னா சிலப்பதிகார பாட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது மொதல் 6 கேள்விலேருந்து நீங்கள் படித்தா கண்டிப்பாக ஒரு பாட்டு இருக்குது. மொதல் 6 கேள்வி கண்டிப்பாக படிச்சிடணும். அடுத்து பாருங்கள், இலக்கண வினாக்களில் கண்ணே கண்ணுறங்கு தொடர்களின் வகைகளை எழுதுக. அடுத்தது தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்று வேளாண்மை என்னும் செருக்கு குறையினை அளவிட்டு வாய்ப்பாடு காண்க. அடுத்து இன்னொரு கேள்வி பாருங்க, வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதெல்லாம் புக் பேக் தான். பயின்று ஒரு மணியை விளக்குக. அடுத்து 5 மார்க் கொஸ்டின் பாருங்க, நயங்களை பாராட்டி எழுதுக, கண்ணதாசன். அடுத்தது பாருங்க, அல்லது கேள்வி, இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக. எப்பவுமே நீங்கள் எழுதும்போது இந்த நயம் பாராட்டுக்கு மட்டும் அந்த குறிப்பிட்ட தேவையில்லை, போட்டாலும் தப்பு கிடையாது. குறிப்பிட்டமும் போட்டு மைய கருத்து, திரண்ட கருத்து, எதுகை நயம், மோனை நயம், ஏய்வு நயம் அப்படின்னு போட்டு கூட நீங்கள் அது குறிப்பிட்டமாக போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முன்னுரை, பொருள், முடிவுரை. இது வந்து உட்தலைப்புகள் இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து முன்னுரை, பொருள், முடிவுரை போட்டு எழுதிக்கோங்க, போன காணொலி சொன்ன மாதிரி. அடுத்து பாருங்க, 39வது கேள்வி, ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். புதிதாக திறன்பேசி வாங்கியிருக்கும் தங்கைக்கு திறன்பேசியின் பயன்பாடு குறித்த அறிவுரை கூறி கடிதம் எழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா திறன்பேசினா ஃபோன் வாங்குறது. புதுசாக உங்களுடைய சிஸ்டர் வந்து ஒரு ஃபோன் வாங்கிக்கிறாங்க தங்கை, அவங்களுக்கு வந்து அந்த அதோடைய ஏன்னா நிறைய நன்மை தீமைகள் இருக்குது, அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த அறிவுரை சொல்லி நம்ம கடிதம் எழுதுற மாதிரி. அடுத்து பாருங்க, பள்ளியை தூய்மையாக வைத்திருந்தல் குறித்த செயல்திட்ட வரைவு ஒன்றை உருவாக்கி அதற்கு தலைமை ஆசிரியரின் ஒப்புதல் பெற கடிதம் ஒன்று எழுதுக. ரெண்டுமே வந்து கிரியேட்டிவாக கொடுத்துருக்காங்க. இதை நல்லா பயிற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த கேள்விக்கு எப்படி பதில் அளிக்கணும்னு தெரியலனா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இதுக்கு தனியாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் போடுறேன். அடுத்து பாருங்கள், படம் உணர்த்தும் கருத்தை கவிஞரை எழுதுக. அடுத்து பாருங்கள், இது வந்து என்ன படிவம். இதை பாருங்க, போன படிவத்தில் நம்ம படிவம் பேர் கொடுத்தோம். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், செங்கோடனாக கருதி கொண்டு கொடுக்கப்பட்டுள்ள படிவத்தில் சரியான படிவத்தை தேர்வு செய்து நிரப்புக. ஸோ இதில் வந்து நம்ம மென்ஷன் பண்ண முடியாது. அதனால் இங்கே என்ன பண்ணி பார்க்கணும். நம்ம இங்கே நூலகம் இருக்குது, கிளை நூலகத்தில் சேர விரும்புகிறார். அப்போ என்ன ஆகும்? நூலக உறுப்பினர் படிவம். அடுத்து பாருங்க, புயல் அறிவிப்புக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இதை வந்து நீங்கள் காப்பாற்றும் வகையில் செய்யும் செயலை வரிசைப்படுத்தி எழுதிக்கணும். அடுத்தது தெருக்கூத்து பற்றி ஒரு மொழிபெயர்ப்பு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுத்துருக்காங்க. என்னென்னா முறைப்பத்தி வேணா.
இது வந்து நாம் எழுதக்கூடாது, இது செவிமாற்றுத்திறனுக்கான மாற்று வினா. அடுத்து பாருங்கள், 8 மார்க் கொஸ்டின். ஒரு குழந்தையை தூக்கவும் கீழே விழுந்த தேநீர் கோப்பை எடுக்கவும் மென்பொருள் அக்கறை கொள்ளுமா, வெறும் வணிகத்துடன் நின்று விடுமா? இக்கருத்தில் ஒட்டி செயற்கை நுண்ணறிவின் எதிர்கால செயல்பாடுகள் பற்றி ஒரு கட்டுரை எழுதுக. நீங்களே எழுதலாம். அல்லது தமிழ் சொல்வளம், இந்த கேள்வி நீங்கள் ரிப்பீட்டாக படிச்சுட்டா இருக்கிறது, இதை எழுதலாம். அடுத்து அந்த ராமானுஜர் நாடகத்தில் வெளிப்படும் மனித நேயத்தை விவரிக்கவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கையிலேருந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு கண்டிப்பாக ஒரு 4 துணைப்பாடத்தை சொல்லிடுறேன். புதிய நம்பிக்கை, புயலிலே ஒரு தோணி, ஒருவன் இருக்கிறான், கோபாலபுரத்து மக்கள். இந்த 4லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து ஒரு பொதுக்கட்டுரை, சுற்றுச்சூழல் மாசு அப்படிங்கிற தலைப்பில் ஒன்று, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அதுதான் பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சிக்கு சென்று வந்த நிகழ்வு. இதெல்லாம் நீங்கள் பயிற்சி பண்ணணும். தெரியாத கேள்விக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க. கடைசியாக வந்து நம்ம ரிவிஷன் பார்த்துட்டு இந்த வினா வங்கி வழிகாட்டி வேணும்னா இந்த கீழ்கண்ட இந்த 2 எண்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இதெல்லாம் நம்ம குரூப்புக்கான QR கோடு, இதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணால் குரூப் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறாங்கன்னா இதை கிளிக் பண்ணாலே நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். சரி, இந்த வினாத்தாள் உங்களுக்கு வந்து டவுட் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லா வினாக்களையும் பார்த்து பார்த்து தான் நம்ம போட்டுக்கிறோம். அதனால் இது நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இதுலேருந்து எத்தனை மார்க் வருது அப்படிங்கிறத பப்ளிக் முடிஞ்ச பின்னாடி நம்ம இப்போ நம்மளுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு நல்லபடியாக எழுதணும், அதிகபட்ச மார்க் வாங்கணும், எல்லாரும் பாஸ் பண்ணணும். அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம். முடிந்தவரை எத்தனை பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவீங்களோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. தம்ஸ் அப் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம்.